Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை மற்றும் செவ்வாய் சஷ்டி அன்று முருகரை இப்படி வழிபட்டால் ராஜயோகம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகருக்கு உகந்த நாள் அப்படின்றது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதே போல் இந்த செவ்வாய்க்கிழமை மாதந்தோறும் இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி வந்துருச்சு அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பான நாள் எதுவும் கிடையாது. அந்த நாளை நீங்கள் வந்து தவற விடாதீர்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையோ அல்லது இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி என்றோ இந்த ஒரு வழிபாட்டினை மேற்கொண்டால் முரு முருகரை மனம் முருகி நீங்கள் இந்த வழிபாட்டினை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த ராஜ யோகம் அப்படின்றது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஒரு யோகமான வாழ்வினை ஏற்படுத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் முருகரை சரணடையுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருக பக்தர்களுக்கும் முருகனை சரணாகதி அடைந்தவர்களுக்கும் தெரியும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை வந்து முருகப்பெருமான் காப்பாற்றி விடுவார். எந்த ஒரு சூழலிலும் நம்மை வந்து முருகப்பெருமான் வந்து கைவிட்டு விட மாட்டார் அப்படின்றது முருகனை தொடர்ந்து அந்த வழிபட்டு வருவோருக்கு தெரியும். அப்பப்போ வந்து முருகரை வணங்கி அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு வணங்குறவங்களுக்கு அது வந்து அவரும் ஒரு கடவுள் அப்படின்ற வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் முருகரை வந்து மனமாற தினமும் வழிபடுங்கள். ஒரு நாளைக்கு முருகா அப்படின்னு ஒரு முறையாவது முருகரை வந்து நினைத்து வேண்டுங்கள், சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எப்பொழுதும் யாம் இருக்க பயமேன் அப்படின்னு முருகர் வந்து உங்களுடனே எப்பொழுதும் இருப்பார். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு தீராத மாதிரி தான் இருக்கும். போக போக இப்படி ஒரு பிரச்சனை இருந்ததே உங்களுக்கு தெரியாத அளவிற்கு முருகப்பெருமான் அதை வந்து மாற்றி விடுவார். அதனால் இந்த பிரச்சனைகளால் கஷ்டப்படுபவர்கள், நிறைய கடன் பிரச்சனைகளால் கஷ்டப்படுபவர்கள், அல்லது வாழ்க்கையே வெறுத்து போய் வாழ்க்கை மேலே ஒரு நம்பிக்கையே இல்லாதவர்கள் அனைவரும் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகனுக்கு இந்த சின்ன எளிய வழிபாட்டு முறையை நீங்கள் வந்து செய்து வாருங்கள். நிச்சயமாக அது வந்து உங்கள் வாழ்க்கையே மாற்றி உங்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதிலும் இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி வந்துருச்சு அப்படின்னா அதை தயவு செய்து அந்த ஒரு நாளை தவற விடாமல் இதை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. இப்போது அது என்ன வழிபாடு அப்படின்றத பார்க்கலாம். முருகர் கோவில் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் இதை வந்து நீங்கள் செய்யலாம். சப்போஸ் உங்களால் செய்யவே முடியாது, முருகர் ஆலயம் பக்கத்தில் இல்லை, நாங்கள் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கோம், நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா தாராளமாக இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யலாம். முடிந்த வரைக்கும் கோவிலுக்கு செல்லுவதற்கு பாருங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் வீட்டில் வந்து இதை வந்து செய்யலாம். இதை வந்து செவ்வாய் தோறும் செய்யலாம், செவ்வாய் சஷ்டிக்கு செய்யலாம். ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் இதை வந்து செய்யுங்கள். அன்றைக்கு வந்து நீங்கள் விரதமாக இருக்க வேண்டும். விரதமாக இருக்கணும் அப்படின்னா பசியும் பட்டினியுமா இருக்க தேவையில்லை. அசைவ உணவு எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறைக்கு சென்று முருகருக்காக ஒரு தீபம் ஏற்றி முருகா முருகா அப்படின்னு நீங்கள் முருகர் நாமத்தை சொல்லி வழிபட வேண்டும். காலையில் ஒரு முறை வந்து விளக்கேற்றி வழிபட்டு விடுங்கள். முருகருக்கு ஏதாவது பூக்கள் கிடைத்தா வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து அந்த பூஜையை நிறைவு செஞ்சுருங்க. சைவ உணவாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு வந்து நான் முருகருக்காக விரதம் இருக்கேன், உங்களால் வந்து விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக விரதமாகவும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் பால் பழங்கள் சாப்பிட்டு விரதமாகவும் இருந்து கொள்ளலாம். மாலை நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் உள்ள அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். முருகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் செல்லும் பொழுது கையோடு இந்த ஒரு பொருளை கொண்டு செல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். முருகரையும் பஞ்சாமிர்தத்தையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா பஞ்சாமிர்தம் அப்படின்றது முருகருக்கு மிக மிக விருப்பமான ஒரு நெய்வேத்தியம். அந்த பஞ்சாமிர்தத்தை நீங்கள் வீட்டிலேயே செய்து அதை வந்து ஈஸி தான். கல்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், மாதுளம்பழம், தேன், இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, இது எல்லாத்தையுமே நீங்கள் அந்த வேறு என்ன பழங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் நல்லா பிசைந்து நெய் கண்டிப்பாக அதில் வந்து ஊற்ற வேண்டும். அதையெல்லாம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அருமையான முருகருக்கு பிடித்த அந்த பஞ்சாமிர்தம் வந்து கிடைக்கும். இந்த பஞ்சாமிர்தத்தை நீங்கள் சாப்பிடாமல் அப்படியே கொண்டு போய் முருகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று முருகருக்கு அந்த நெய்வேத்தியமாக கோவிலில் வைத்து படைத்துவிட்டு நீங்கள் முருகர் ஆலயத்தின் முன்பாக அமர்ந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் வந்து ஒரு முறை அங்கு அமர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் கோவிலில் அமர்ந்து, அதுவும் செவ்வாய்க்கிழமை அவருக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை கொடுத்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் உட்கார்ந்து முருகர் சந்நிதியில் படிக்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை, ராஜ யோகத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். உடனே கொண்டு வருமா அப்படின்னு நீங்கள் பார்க்காதீங்க. எந்த ஒரு வழிபாடும் நம்ம இந்த வாரம் செய்கிறோம், அடுத்த வாரம் செய்கிறோம், உடனே நம்மளுக்கு நடந்துரும் அப்படின்னு நீங்கள் கடவுளை வந்து உடனே செய்து தரக்கூடிய ஒரு சக்தியாக பார்க்காதீங்க. கடவுளுக்கு தெரியும், முருகருக்கு தெரியும் எதை எப்பொழுது உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று. அதை வந்து உங்களுக்கு விரைவாக கொடுப்பதற்கு தான் இந்த ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க.
முருகருக்கு ஒரு ஆறு தீபம் வந்து அன்றைக்கு ஏற்றி விடுங்கள். கோவிலில் ஆறுமே நெய் தீபமாக ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் ஒரு தீபத்தையாவது நெய் தீபமாக ஏற்றி மற்றவற்றை நல்லெண்ணெய் ஊற்றி தீபமாக ஏற்றி வைத்துவிட்டு இந்த கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் வந்து படித்து முடித்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்து உங்கள் மன கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் முருகரிடம் சொல்லி இதையெல்லாம் என் வாழ்க்கையில் மாற்றுங்கள் அப்படின்னு மனமுருகி வேண்டி விட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த பஞ்சாமிர்தத்தை க கோவிலிருந்து வாங்கி அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து வாருங்கள். இதை வந்து நீங்கள் எத்தனை செவ்வாய்க்கிழமை வேண்டுமானாலும் செய்யலாம். இது ஒரு அற்புதமான முருகர் பரிகாரம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு முருகர் வழிபாடு. இந்த பஞ்சாமிர்தத்தில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பு போல் உங்கள் வாழ்க்கையே இனிமையாக மாற்றி விடுவார் முருகப்பெருமான். தொடர்ந்து இதை நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நீங்கள் செய்கிறதுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அந்த அனைத்து விதமான மிகப்பெரிய கஷ்டங்களையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையே ஒரு ராஜயோகம், அந்த ராஜபோகமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இதை வீட்டில் செய்கிறவங்க இதே மாதிரி நீங்கள் மாலையில் அந்த ஆறு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு பூஜை அறையில் ஒரு சிலை, முருகர் சிலை இருந்துச்சுன்னா பஞ்சாமிர்தத்தை வச்சு நீங்கள் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். அந்த நெய்வேத்தியத்தை முருகர் முன்னாடி வச்சு கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் வந்து பாராயணம் செய்து முடித்துவிட்டு பூஜை தீப தூப ஆராதனைகள் காண்பித்து விட்டு இந்த பிரசாதத்தை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள், பெரியவங்க எல்லார்ட்டையும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இந்த முறையிலும் நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் மட்டும் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம்தான் இந்த முருகர் பரிகாரம். செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த அனைத்து விதமான இந்த வழிபாட்டையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளவோ செஞ்சிட்டோம் பரிகாரமோ பூஜை புனஸ்காரங்கள், ஆனால் என்னோடய வாழ்க்கை வந்து மாறவே இல்லை, மாற்றமே இல்லை, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான விஷயங்களும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முருகர் உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பார். ஓம் சரவண பவ. கண்டிப்பாக இதை செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.